ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் நான் வந்து ஒரு விளாக் போட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால கோயிலுக்கு போகலான்னு தான் பிளானு. ஸோ அதனால் நானும் கீதாவும் சடனாக கோயிலுக்கு போகிறோன்ற கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோம். எங்கள் ஊரில் நிறைய கோயில் இருக்குது. பட் நான் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி போனது பார்த்திங்கன்னா இந்த அங்காளம்மன் கோயில் தான். இது வந்து ஒரு கிராமத்துல உள்ளே இருக்கும். ஸோ இது வந்து நார்மல் டேஸ்லலாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்காது. அந்த ஃப்ரைடே, டியூஸ்டே, அப்புறம் வந்து எதனா திருவிழா டைமு, எதனா விசேஷ டைமில் மட்டும்தான் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி ஃப்ரைடேவை சூஸ் பண்ணி வந்தோம். அவங்க ஆல்ரெடி ஐயப்ப பக்தர்கள் பூஜை பண்ணி முடிச்சுட்டு போயிருந்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நட திறந்துருந்தது ரொம்ப நேரம். நாங்கள் ஆஃப்டர்நூன் தான் போனோம். ஸோ சாமி கும்பிட்டோம். இதுக்கு வந்து 5 இயர்ஸ் பேக் நான் வரும்போது வந்து அந்த அளவுக்கு டெவலப் இல்லை. பட் இப்போ வந்து நல்லா பண்ணிட்டாங்க. நல்லா கட்டடம் கட்டி நல்லா பெயிண்டிங் ஒர்க்கு, ஆல்ட்ரேஷன் எல்லாமே பண்ணி கோயில் பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த கோயிலில் வந்து ஹைலைட் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பெரிய அங்காளம்மன் சிலை வந்து இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. அந்த ஒர்க்கே வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. தத்ரூபமாக இருக்கும் அந்த சிலை வந்து பார்க்குறதுக்கு. கீழே அண்ட் சைடில் எல்லா இடத்துலையும் அந்த சிலைகள் வந்து அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும், நல்லாயிருக்கும் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு. ஸோ அதனால் இதை வந்து இங்கே நின்று நிறைய ஃபோட்டோஸும் இதெல்லாம் எடுத்தோம் நானும் கீதாவும். பின்னாடி வந்து வாராகி அம்மன் சொல்லிட்டு ஒரு சாமி இருக்காங்க, அவங்களையும் கும்பிட்டோம். ஏன்னா எங்கள் ஊரில் வாராகி அம்மன் கோவில் செப்ரேட்டாக இல்லை, இங்கே இந்த கோயிலில் தான் வந்து சிலை இருக்குது. ஸோ அதனால் அங்கேயே கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு நல்ல காற்றோட்டமான சூழலில் வந்து ஆலமரம், அந்த விழுதுகள்லாம் பார்க்க நான் அப்படியே 90ஸ்க்கு போன மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அந்த அந்த ஒரு இது கிளைமேட்டும் நல்லா இருந்தது. நல்லா நிழலாக ஜாலியாக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் கீதாவும் அந்த விழுதை பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படியே பழைய இதோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம்.
எவ்வளோ பெரிய சிலையை பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.